kanni ராசிக்கு 2025 என்ன செய்தால் வெற்றி பெறலாம்?
கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் நிறைய இருந்தது. ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்து இருப்பாரு, kanniயில கேது இருக்கிறதுனால இதெல்லாமே நிறைய குழப்பங்கள் இருந்தது. அது இவர்களுக்கு விலக போகுது. தைரியலட்சுமி, வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, பாக்கியலட்சுமி, தனலட்சுமி எல்லாம் kanni ராசிக்கு கிடைக்க போகுது. கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகத்துல நடக்கிற தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி நல்லா இருந்தா 100% நடந்துருது. அப்ப kanni ராசிக்காரர்களுக்கு கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் ஆறில் ஏற, சிறந்த குரு கேந்திரம் ஏற, அந்த குரு ராகுவை கண்ணுற்று பார்க்க அஷ்டலட்சுமி கடாட்சி யோகம், லட்சுமி யோகம், குபேர யோகம், தனவரவு யோகம், பணவரவு யோகம், கீர்த்தி, செல்வம். திருமண பந்தத்துல நீங்க ஒரு முக்கியமான விரதத்தை கடைபிடிக்கணும். என்ன விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னா, kanni ராசிக்காரர்கள் 2025 அஷ்டலட்சுமி யோகத்தை பூரணமாக அனுபவிப்பதற்கு திவ்ய தேசத்தில் ஒன்றாக மதுரை மாவட்டத்துல மேலூர் ஒத்தக்கடைக்கு பக்கத்துல திருமோகூர் காளமேக பெருமாள், அங்க இருக்கக்கூடிய யோக நரசிம்மரை சுற்றி வந்து வழிபாடு பண்ணி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் 2025 எடுக்கின்ற காரியங்கள் மேன்மைகளை மட்டுமே கொடுக்கும்.
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
சுகமே சொல்க ஐயா. குரு வாழ்க, குருவே துணை.
5 ராசிகளுக்கும் 2025 என்ன செய்தால் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. தொடர்ச்சியாக kanni, ஏன்னா காலபுருஷ தத்துவத்தில் 6ஆம் இடம். இப்ப கேது kanniயிலிருந்து அப்படியே கொஞ்சம் மேல சிம்மத்துக்கு போறாரு. kanni ராசிக்கு 2025 என்ன செய்தால் வெற்றி பெறலாம் ஐயா?
ஆமா, அதாவது kanni ராசி வந்து நீங்க சொன்ன மாதிரி காலபுருஷ தத்துவத்தினுடைய 6வது ராசி நிலராசி.
ம்
நிலம்னா என்ன? பூமி, பொறுமையின் சிகரமான ஒரு ராசி. புதன் பகவானை மகாவிஷ்ணுவை அம்சமாக கொண்டவர்கள். அப்ப புதனுக்கே உண்டான அந்த சாதுரியம், நுண்ணறிவு, கலைத்திறன், ஆர்வம், பேசும் திறன், இவங்கள்ட்ட வந்து வாதாடி பேசி அவ்வளவு சீக்கிரம் யாரும் ஜெயிக்கவே முடியாது.
ம்
அவ்வளவு ஒரு பேச்சுல வந்து ரொம்ப மெமரி பவர் ஜாஸ்தியா இருக்குங்க ஐயா. அந்த kanni ராசிக்காரர்கள் ஞாபக சக்தி அதிகம் கொண்டவர்களா இருக்கிறாங்க. பொதுவா எப்பயோ நடந்த விஷயத்த கூட அவங்க விளையாட்டுத்தனமா இருக்கிறாங்களே நினைச்சு ஏடா கூடமா வாயை விட்டுட்டா அந்த விஷயத்த கரெக்டா கனகச்சிதமா பேசி உணர்த்த வேண்டிய நேரத்துல உணர்த்தி புரிய வைக்க வேண்டிய நேரத்துல புரிய வச்சு அந்த ஞாபக சக்திங்கிறது இந்த kanniக்கு அந்த புதனுடைய அந்த கணக்கு திறன், கால்குலேஷன் மைண்ட் அதிகமா இருக்கிறது kanni ராசிக்கு இருக்கு. அதே மாதிரி எதையுமே ஈஸியா கடந்து போற அளவுக்கு சகிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இந்த பூமி எப்படி பொறுத்தார் பூமி ஆழ்வார் இருக்குதோ எல்லா பாரங்களையும் சுமந்துக்கிட்டு அழகா தன்னுடைய கடமையை செஞ்சுக்கிட்டு சுத்தி வந்துகிட்டு இருக்குதோ 24 மணி நேரமும். அது போல இவங்களை சுத்தி எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எவ்வளவு இடர்பாடுகள் வந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கை சரியில்லை, தொழில் சிறப்பு இல்லை, வேலை பார்க்குற இடத்துல ஒரு நெருக்கடி இருக்கு, குழந்தைகள் சரியா படிக்கல, பண விஷயத்துல சில பிரச்சனைகள் இருக்குனாலும் கூட ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அந்த பொறுத்து இருந்து எனக்கான வாய்ப்பு வரும்ல, எனக்கான நல்லது நடக்கும்ல அப்படிங்கிற அந்த இதை ஒரு மனமகிழ்ச்சியோட சமுதாயத்துல சிரிச்சுக்கிட்டே அந்த டெடிகேட் பண்ற அந்த விதம் இருக்கு பாருங்க. பின்னாடி என்ன அதை சொல்லுவாங்கல்ல, கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது என்று சொல்றாரு. kanni ராசிக்காரர்கள் ரொம்ப நுணுக்கமா சைலண்ட் மோடுல அமைதியா ஒதுங்கி நின்று இருந்தாலும் கூட சபையில தேவையான இடத்துல முன்னுக்கு வந்துருவாங்க. அப்ப இந்த பக்குவம் பெற்றவர்கள் இவர்களுக்கு இதுவரை கேது பகவான், நான் ஏன் முத குரு சனீஸ்வர பகவான் ராகு பகவானுடைய அம்சங்கள்ல இருந்து சொல்லாம சொல்லி வரேன்னா, உங்க ராசினா மனசு, இந்த மனச இந்த உடலை கிரகங்கள் எப்படி இந்த வருடம் ஆளுமை செலுத்துது. ஏன்னா இந்த வருடம் முக்கியமான பயிற்சிகள் இருக்கு. ராகு கேது பகவானுடைய பயிற்சி இருக்கு, குரு பகவானுடைய பயிற்சி இருக்கு, சனீஸ்வரருடைய பயிற்சி இருக்கு. இந்த கிரகங்களாலதான் உங்களுக்கு சில மாற்றங்கள். அப்ப மற்ற கிரகங்கள்லாம் இல்லையே அப்படின்னா மற்ற கிரகங்கள் வந்து இருக்கு, அதனால வரக்கூடிய இன்ப துன்பம் சில சில மாதங்கள்ல கடந்து போயிடும். ஆனா வருடகோள்கள் வருடம் முழுசும் உங்களை ஆளுமை செலுத்துது. அப்ப நீங்க வந்து இந்த ராஜ கிரகங்களுடைய தன்மையை தெரிஞ்சுக்கிறதா ரொம்ப உங்களுக்கு தெளிவா இருக்கும், புரியும்படியே இருக்கும். அப்ப இதுவரை உங்களுக்கு ராசி மேல கேது இருந்தது. கேதுன்னா என்ன சுவாமி? ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு எண்டு கார்டு, எக்ஸ்பைரி டேட்டுன்னே சொல்லலாம். எக்ஸ்பைரி டேட் அதோட அது வந்து பயனற்றது, இது முடிவாயிருச்சு, இந்த பிறவி இதோட நின்றுச்சு, இந்த பந்தம் இதோட கட்டாயிருச்சு, என் முகத்துல நீ முழிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல, இந்த செயலை நான் இனிமேல் செய்ய போறதில்ல, திரும்ப போய் 12வது வகுப்புல படிக்க போறதில்ல, அடுத்து உயர்நிலை, அதோட அது முடிஞ்சிருச்சியா அப்படின்னு சொல்லக்கூடிய எண்டு, பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்டு அந்த இறப்பை முற்றுவை துறவைகளை சொல்லக்கூடியது வந்து கேது. அப்ப ராசி மேல கேது உட்கார்ந்துருக்கும் போது குழப்பம், மனக்குழப்பம், எதையும் செய்ய முடியாத தடுமாற்றம், நினைத்ததை சாதிக்க முடியல, கொடுக்கல் வாங்கல் சிறப்பு இல்ல, திருமண அமைப்பு சிறப்பு இல்ல, உடல்நிலை ஒத்துழைப்பு பண்ணல, வீட்டுல இருக்கிறவங்களோட ஒரே சண்டை, நட்புகள் சரியில்லை, கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் நிறைய இருந்தது. ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்து இருப்பாரு, kanniயில கேது இருக்கிறதுனால இதெல்லாமே நிறைய குழப்பங்கள் இருந்தது. அது இவர்களுக்கு விலக போகுது. ஒரு தெளிவான மனநிலை, தெளிவா முடிவெடுக்கிறது, அந்த சாதுரியத்தை சாதிக்கக்கூடிய உத்வேகமான மனநிலையை கொடுக்கறதுக்கு கேது பகவான் அப்படி 12ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. அது என்ன மேல் நோக்கி ஏன்னா பாவ கிரகங்கள் எப்பயுமே ராகு கேது வந்து பின்னோக்கி வரக்கூடிய கிரகம், அதிசார கிரகம்னு சொல்றோம். அப்ப இந்த கேது பகவான் 12ஆம் இடத்துக்கு போறார். 12ஆம் இடம்னா மறுஜென்மம் இல்லை அப்படின்னு ஜோதிடத்துல ஒரு அமைப்பு இருக்கு. ஆனாலும் சுத்த ஞானிக்கும் ஒரு பிறப்பு உண்டு ஆன்மீகம் சொல்லுது. இருந்தாலும் 12ஆம் இடத்தில் கேது இருக்கும் பொழுது நீங்க நிறைய தீர்த்த ஸ்தலங்களுக்கு போக போறீங்க. இந்த நேர்த்தி கடன் எல்லாம் சொல்லுவாங்களே, இதுவரையும் கோவில்ல வந்து ஒரு முடிகாணிக்க செய்யணும்னு இருந்தேன், காது குத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் உண்டாக போகுது. தெய்வத்திற்கு நீங்க கொடுக்க வேண்டிய கடன் தொகை எவ்வளவு கொடுத்தாலும் தங்காது, அது காணிக்கைன்னு சொல்லலாம். அது வந்து நிவர்த்தியாக போகுது. மகான்களுடைய தரிசனங்கள் கிடைக்க போகுது, ஞானிகளுடைய நட்பு தொடர்பு, அவங்களால ஒரு அனுகூலம் ஆசீர்வாதம் கிடைக்க போகுது. திடீர்னு சம்பந்தம் இல்லாம காசி, ராமேஸ்வரம், ரிஷிகேஷ், ஹரித்வார், ஸ்ரீசைலம் போன்ற புண்ணிய தீர்த்தங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளை கேது பகவான் கொடுப்பார். அப்ப இந்த வருஷம் வந்த உடனே ஒரு தீர்த்த ஸ்தலத்துல போய் குளிச்சிருங்க.
ராமேஸ்வரம் பக்கத்துல இருந்தா ராமேஸ்வரத்துக்கு போங்க, உங்க ஊருக்கு பக்கத்துல சுருளி தீர்த்தம் இருந்தா சுருளி தீர்த்தத்துக்கு போங்க, ஐயனார் அருவி இருந்தா எங்க உங்களுக்கு தீர்த்த ஸ்தலங்கள் இருக்கோ போய் குளித்து விடுங்கள். இது முதல்ல உங்களுக்கு கேது பகவான் உன்னை கழிச்சர்றார், ஒரு மனசுல இருந்து ஒரு பாதிப்புகளை நீக்கிடுறார், அவர் ராசியை விட்டு கடந்துடுறார். அடுத்து ராகு பகவான், அவரு ராசிக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து கும்பத்துல, மீனத்துல இருந்து கும்பத்துக்கு வந்துடுறார். அப்ப அது 6ஆம் இடம். ஐயா புலிப்பாணி ஐயா ஒரு பாடல்ல சொல்றாங்க, கரும்பாம்பு ஆறிலேற சிறந்த ஒரு கேந்திரம் ஏற சீரப்பா ஜென்மனுக்கு அஷ்டலட்சுமி யோகம் சொல்லியாங்கிறாரு. தைரியலட்சுமி, வீரலட்சுமி, சந்தான லட்சுமி, பாக்கியலட்சுமி, தனலட்சுமி எல்லாம் kanni ராசிக்கு கிடைக்க போகுது. உடனே நம்ம ஆளு 2024ல சொல்லி ஒண்ணும் நடக்கல, 2025னா சுவாமி ஜாதகங்கிறதே உங்களுக்கு கிரக பயிற்சிங்கிறதே சுய ஜாதகத்துல உங்க லக்கணம் என்ன, அதுக்கு நடக்கிற தசாபுத்திகள் என்ன, அதை அனுசரிச்சு தான் பலன். இது ஒவ்வொரு பதிவுலையும் சொல்றோம். கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகத்துல நடக்கிற தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி நல்லா இருந்தா 100% நடந்துருது. சில லக்ன அமைப்புகளுக்கு இந்த பலன்கள் மாறுபடும், அது ஜாதகத்தை பொறுத்து தான் மாறுபடும். இருந்தாலும் ஒரு எல்லாரும் எதிர்பார்க்கிற அந்த ராசி பலன்கிற அமைப்புகள்ல தான் நம்ம சொல்றோம். நம்பிக்கையோட இருந்தா நடக்கும். அப்ப 6ஆம் இடத்துல அந்த ராகு வர்றார். ராகுக்கு திரிகோண ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் போறார். உங்களுக்கு மே மாதத்துல சில மாதங்கள்ல குரு போறார். அது உங்க kanni ராசின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு கேந்திரஸ்தானம். ஒரு கேந்திரத்திற்கு அதிபதி மறு கேந்திரத்திற்கு போறாருன்னு சொன்னாலும் கூட அவருடைய பார்வை பலன் சிறப்புகளா 2ஆம் இடத்துக்கு பதியுது, ராகு பகவானுக்கு பதியுது. அப்ப kanni ராசிக்காரர்களுக்கு கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் ஆறில் ஏற, சிறந்த குரு கேந்திரம் ஏற, அந்த குரு ராகுவை கண்ணுற்று பார்க்க அஷ்டலட்சுமி கடாட்சி யோகம், லட்சுமி யோகம், குபேர யோகம், தனவரவு யோகம், பணவரவு யோகம், கீர்த்தி, செல்வம், நற்பெயர், புகழ், கீர்த்தி அனைத்தும் பெற்று 2024க்கு பிறகு 25ல அடியெடுத்து வைக்க போகும்போது சில மாதங்களிலேயே பெரிய முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு தசாபுத்திக்கு தகுந்தவாறு கிடைக்கும்.
அருமை அருமை. நிச்சயம் நிச்சயம்.
அப்ப இது ரெண்டுமே சிறப்பு. சரி, குரு வந்து 10ல இருக்கிறது பதவி, தொழிலு, பண விஷயம், இதுகளெல்லாம் எதுவும் பிரச்சனையை கொடுக்குமா அப்படின்னு நம்ம ஆளுங்க 10ஆம் இடத்துல குரு வந்தாலே பதவி பறிபோகுன்னு சொல்றாங்களே, எனக்கு பிரச்சனையை கொடுக்குமா? அது குரு எனக்கு ஆகாத கிரகம் kanni ராசிக்கு 4 7 கூடிய உபயத்திற்கு 10ல கேந்திரம் பெறும்போது அந்த வீட்டுல வந்து பலமாகி இருக்கும் பொழுது எனக்கு பிரச்சனைகள் வருமா அப்படின்னு ஒரு கோணத்துல நம்ம பார்க்கணும். அடுத்து ராசிக்கு 6ஆம் இடத்துல இதுவரை அனுகூலம் பெற்றிருந்த சனீஸ்வர பகவான் 7ஆம் இடத்திற்கு கண்டக சனியாக இடம் பெறார். கண்டச்சனி அப்படின்னு பேரு. கண்டம்னா என்ன? எதிர்பாராத விபத்துகள், துரதிர்ஷ்டங்கள். சும்மா புல்லு தடுக்கி விழுந்தனப்பா 10 நாளைக்கு எந்திரிச்சு வர முடியல. ஏன்னா மற்ற கிரகங்கள் வந்து இப்ப சூரியனோ சந்திரனோ செவ்வாயோ சில சில காயங்கள் ஏற்படுத்தினால் கூட நான் ஒரு வாரம் பெட் ரெஸ்ட் இருந்தேன், 2 மாசம் படுத்திருந்தேன், சரியா போச்சுன்னு சொல்லிடலாம். சனி பகவான் ஒரு வடுவை உண்டு பண்ணிட்டாருன்னா அது வந்து இழப்பு மாதிரிதான் இருக்கு. எனக்கு வந்து விபத்துல ஒரு கை போயிடுச்சு, எனக்கு வந்து காய்கறி நட்டும் போது ஒரு கையை வெட்டிக்கிட்டேன், நான் ஒரு விரலை வெட்டிக்கிட்டேன், அல்லது இந்த இடத்துல அடிபட்டு எனக்கு ஒரு உறுப்பு செயல் இழந்து போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்வுகளை காலத்திற்கும் துன்பத்தை கொடுக்கக்கூடிய எதிர்மறை பலனா சனி பகவான் செய்யக்கூடியவர் தான், நல்ல நிலைகளில் இல்லை என்றால். அப்ப kanni rasiக்கு 5 குடையவா 6 குடையவன், 5ஆம்னா பூர்வ புண்ணியம், 6ஆம்னா ரோகஸ்தானம் வழக்குஸ்தானம் அதிபதி கேந்திரம் பெற்று ராசியை பாக்குறதுனால, குருவோட வீட்டுல சனி இருக்கிறதுனால பெரிய பாதகம் இல்லையேன்னு ஜோதிட நூல்கள் சொன்னாலும் கூட ராசிக்கு 7ல உட்காரும் போது நீங்க அந்த இடத்துல ஒரு டைட் ஆவீங்க, ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாவீங்க. ஈஸியா ஒருத்தரை பார்த்துக்கிட்டு இருந்தது போக இப்ப என்ன ஆகும், ஒருத்தர்ட்ட கேள்வி கேட்டுட்டு அவரை பார்க்கலாமா வேணாமான்னு ஒரு தடை வரும். சுமூகமாக நடந்த காரியங்களில் எல்லாமே ஒரு பிரேக் வரும். அலைஞ்சு முயற்சி பண்ணி முட்டி மோதி அதுக்கப்புறம் அதுல ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தை அந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. இந்த வீடியோ முழுவதும் இணைந்திருந்தால் அதற்கான மந்திரங்களும் வழிபாடுகளும் தெளிவா சொல்லிடலாம்.
நிச்சயமா நிச்சயம்.
அந்த சனி பகவான் அடுத்து வந்து திருமண பந்தத்துல நீங்க ஒரு முக்கியமான விரதத்தை கடைபிடிக்கணும். என்ன விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னா மௌன விரதத்தை கடைபிடிக்கணும். அது உங்களால முடியாத காரியம்.
ம்
ஏன்னா kanni rasiக்கு பேசலைனாலே மனவியாதி வந்துரும் சுவாமி. அது பேச்சினுடைய அம்சம். பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க, விடிய வரை பேசுவாங்க, விடியும் வரை பேசுவாங்க, விடிவு காலம் வரும் வரை பேசுவாங்க.
ம்
அவங்க பேசிதான் ஒரு விஷயத்தை வந்து தீர்வுக்கே கொண்டுட்டு வரக்கூடிய ராசி. ஆனால் 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால மௌன விரதம் எங்க இருக்கணும்? தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் வரக்கூடிய இடத்துல மௌனியா இருந்து ரைட்டப்பா நீயே சந்தோஷமா இருந்துக்கங்கப்பான்ட்டு வெளியில வந்துடணும். சனி பகவான் சில நிகழ்வுகள்ல குடும்பத்துல பிரச்சனையை உண்டு பண்றார். அதுக்கப்புறம் பார்ட்னர் பங்குதாரர்களை கண்மூடித்தனமா நம்பக்கூடாது. வயதானவர்கள் முதலீடு போடும் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க வாரிசுகளுக்கு ஒன்ன தாரவாத்து கொடுக்க போறீங்க, உங்க வாரிசுக்கு ஒன்ன கொடுத்துட்டு அதை வச்சுக்கோங்கன்னு சொல்ல போறீங்க, காப்பாத்திக்க மாட்டாங்க. அதையும் இழந்து செல்வத்தையும் இழந்து மேற்கொண்டு கொஞ்சம் பொருளாதாரத்துல கடன் பிரச்சனைகளுக்கும் ஆளாக வேண்டிய நிர்பந்தம் வரும். ஆறுக்குடையவன் கேந்திரம் வரும்போது நோய் சின்ன உபாதைகள் வருதுனாலும் உடனே பாத்தரணும், அசால்ட்டா இருக்கக்கூடாது. ஏன்னா சூரியன் வந்து வீட்டுல கேது பகவான் நெருப்பு ராசியில சஞ்சாரிக்கிறார், தூக்கத்தை கெடுத்துக்கிருவீங்க. இரவு நேரம் அதிக பயணங்களை தவிர்த்தரணும். கண்டகச்சனி நடக்கும்போது இந்த லைட் இல்லாத வண்டி, ஒத்தர் லைட்ல எரியிற வண்டி, ஒரு சைடு தான் பிரேக் இருக்குன்னு சொல்லக்கூடிய வண்டி, ஒரே வண்டியில 3 பேர் சேர்ந்து பயணம் பண்றது, ரெண்டு பக்கமும் இடையில கவுண்டமணி சார் சொன்ன மாதிரி லாரி வருது நடுவுல வந்து நம்ம ரெண்டு பக்கமும் ஏதோ டிவிஎஸ் 50 வருதுன்ற மாதிரி கண்ணை மறைச்சிடும், காதை மறைச்சிடும். அதைத்தான் அகத்தியர் ஐயா கூட சொல்வார். சனீஸ்வர பகவான் பிடரி மேலே ஏறிக்கொண்டு தலைகால் வேறாய் தானென்று ஆணவமே நினைக்க பண்ணி கூனென்ற குடிகளெல்லாம் இருளாய் செய்து ஆணவத்தை தூண்டி என்னால முடியுங்கிற நிலையை உண்டு பண்ணிடுவார் ஐயா. அதனால ராசியை சனி பார்க்கும்போது கொஞ்சம் அடங்கிக்கணும், அமைதியா இருந்துக்கணும், பயணத்துல கவனமா இருக்கணும். இதை செஞ்சுட்டாலே ஓரளவு தாக்கங்களிலிருந்து வெளிப்படலாம். அடுத்து குரு பகவான் சனி நின்ற வீட்டிற்கு கேந்திரம் பெறுறாரு. குரு பகவான் ராசிக்கு கேந்திரத்துல கெஜகேசரி யோகம்னு ஒரு அமைப்பை பெற்றிருந்தாலும் குருவோட பார்வை பலன் நல்லா இருந்தாலும் கூட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க தெரியாம ஒரு விஷயத்த ஒருத்தர்ட்ட சொல்லிடுவீங்க. அவர் அப்படி இவர் இப்படி இது இப்படி பண்ணிட்டாரு, எனக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டாருன்னு.
யாரிடம் சொன்னீங்களோ அந்த நம்பிக்கைக்குரிய நபரை எதிரியிடம் போய் உங்களை போட்டு கொடுத்து விட்டுருவார்.
ம் ம்
உங்க பேச்சுல பிரச்சனை வந்துடும், ரெக்கார்டிக்கலா சிக்கிக்கிறீங்க. இங்க இருந்து போன்ல ரெக்கார்ட் பண்றான்னு கூட தெரியாம நீங்க பாட்டுல பேசிக்கிட்டே இருப்பீங்க. ஆதாரத்தோட உங்களை சிக்க வைத்து விடுவார்கள். ப்ரூஃபா டாக்குமெண்ட்ரியா நீங்க மாட்டிக்கிறீங்க. அப்ப பேச்சுல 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 மூச்சுல கவனமா இருந்துட்டாலே இந்த ராசிக்காரர்கள் அந்த அஷ்டலட்சுமி யோகத்தை முழுவதுமாக அனுபவிப்பார்கள்.
நிச்சயமா. பேச்சு மூச்சு மூச்சு பேச்சுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த பேச்சு மூச்சை மந்திரமா வச்சுக்கலாமாங்க ஐயா?
அருமையா சுவாமி, இவர்களை காப்பாத்துறதுக்கு ராசிநாதன் புதன் பகவான் இருக்கிறார். kanni ராசிக்காரர்கள் 2025 இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான், திரிகோணத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், ராசிக்கு கேந்திரத்துல இருக்கிறார், ராகுக்கு திரிகோணத்துல இருக்கிறார். ஆகையினால கிடைக்கக்கூடிய அஷ்டலட்சுமி யோகத்தை பூரணமாக அனுபவிப்பதற்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், 10ல இருக்கிற குரு பகவான் சில தடைகளை கொடுத்தாலும் கூட ராசிநாதனான புதன் பகவானை அவரது வலது கையில என்ன சுவாமி இருக்குது? சக்கரம் இருக்குது.
ம்
அது எதை சொல்லுது? ஸ்ரீ சக்கரம் வந்து சக்கரத்தாழ்வாரை சொல்லுது. அப்ப அந்த குருவுக்குரிய வியாழன், சனீஸ்வர பகவானுக்குரிய சனிக்கிழமை சக்கரத்தாழ்வாருக்கு உகந்த கிழமை.
ம்
சக்கரத்தாழ்வார் கோயில்ல சனிக்கிழமையோ வியாழக்கிழமையோ சென்று நெய் தீபம் ஏற்றி, எனக்கு 6ல ராகு வந்துருச்சு, எதிரிகள் இருக்கக்கூடாது, 10ல குரு வந்துருச்சு, பதவியில பிரச்சனை வரக்கூடாது, 7ல சனி வந்துருச்சு, களத்திர வாழ்க்கை, மன வாழ்க்கை, பார்ட்னர் வாழ்க்கை எல்லாத்துலயும் நல்லதே நடக்கணும், என் ராசிக்கு அதிபதியான புதன் பகவானுடைய மகாவிஷ்ணுவினுடைய அந்த வலது கரத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் அவரை போய் நீங்க நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது, சிவப்பு மலர்களால் அர்ச்சித்து வழிபாடு பண்ணும் பொழுது அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய யோக நரசிம்மரும் உங்களுக்கு அனுகூலங்களை செய்து, சக்கரத்தாழ்வாரும் அனுகூலங்களை செய்து, இந்த 2025 kanni ராசிக்காரர்களுக்கு சக்கரத்தாழ்வார் வழிபாட்டால் நன்மைகள் பல கிடைக்க இருக்கிறது.
நிச்சயமா சார். சக்கரத்தாழ்வார் கோயில் எங்க இருக்குன்னு சொல்ல முடியும்?
நிறைய இருக்கு சுவாமி. உங்க ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரையும் நீங்க வழிபாடு பண்ணலாம். அதில் திவ்ய தேசத்தில் ஒன்றாக மதுரை மாவட்டத்துல மேலூர் ஒத்த கடைக்கு பக்கத்துல திருமோகூர் என்ற இடத்துல காளமேக பெருமாள், அந்த இடத்துல இருக்கக்கூடிய அம்பாள் மோகனவள்ளி தாயார் அவ்வளவு ஒரு சாந்த சுரூபம்.
ம் ம்
அந்த காளமேக பெருமாள் கோவில்ல சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்கு. பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு, தாயாரை வழிபாடு பண்ணிட்டு, சக்கரத்தாழ்வாரை முறையாக வழிபாடு பண்ணி, அங்க இருக்கக்கூடிய யோக நரசிம்மரை சுற்றி வந்து வழிபாடு பண்ணி, அங்கே குருக்களால் கொடுக்கக்கூடிய திருமஞ்சனத்தை வாங்கி நெற்றியில் வைத்துக் கொண்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் 2025 எடுக்கின்ற காரியங்கள் மேன்மைகளை மட்டுமே கொடுக்கும், மேன்மைகளை மட்டுமே கொடுக்கும், வெற்றியை மட்டுமே கொடுக்கும். வழிபட்டு வர சகல நன்மைகளும் இவர்களுக்கு கிடைக்கும்.
நிச்சயமா. அந்த மந்திரம்.
ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய நமக. இதுதான் மந்திரம். முறையாக வழிபட நன்மைகள் நடக்கும்.
நிச்சயமா சாமி. நீங்க போன வட்டம் சிம்மத்துக்கு சொல்றப்ப ரொம்ப அருமையா சொன்னீங்க. வெளியூர் வெளிநாட்டுல இருக்கவங்க அவங்க சொந்தங்களை அனுப்பிச்சு விட்டு அந்த கோயிலில் போய் கும்பிட்டுக்குங்க. நீங்க அதே ப்ரொசீஜர் இங்கேயும் ஃபாலோ பண்ணலாமா?
தாராளமா பண்ணிக்கலாம் சுவாமி. இருக்கிற இடத்துல ஒரு நெய் தீபத்தை ஏற்றி கூட அந்த சக்கரத்தாழ்வாரை நினைத்து ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய நமக மந்திரத்தை எத்தனை முறை சொல்ல வேண்டும், எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
என்னைக்கு சொல்ல வேண்டும், என்னைக்கு உங்களுக்கு இருக்கோ அப்ப சொல்லுங்க.
என்னைக்கு உங்களுக்கு மனசு வந்து ஒருமைப்பட்டு நல்ல பலன்கள் கொடுப்பதற்கு சுத்தமான இடத்திலே அவரை வந்து வழிபாடு பண்றது சிறப்பு.
நிச்சயமா சாமி, ரொம்ப ரொம்ப நன்றி. kanni rasiக்கு இவ்வளவு விஷயங்கள் எடுத்து சொன்னது ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்கையா. குருவாழ்க, குருவருள் துணை நிற்கும்.